வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற கோரியும் பாஜ அரசின் பாசிச போக்கை கண்டித்தும் விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், மேற்கு மாவட்ட செயலாளர் MC Sekar, நெல்லை மண்டல செயலாளர் சுந்தர், மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ் ஆகியோர் தலைமை வகித்தனர். மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மாதவி வரவேற்றார். கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் செல்லப்பாண்டியன் பேசினார். நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன், மார்க்சிஸ்ட் மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ஃபாரூக், அலிஃப் பிலால், தமிழ் புலிகள் கட்சி மாநில செய்தி தொடர்பாளர் நெல்லை தமிழரசு, திராவிட தமிழர் கட்சி மாநில பொதுச் செயலாளர் நெல்லை கதிரவன், விசிக மாநில துணை செயலாளர்கள் MC Karthik, Tamilselvan, SDPI Meeran, Congress மாவட்ட செயலாளர்கள் வினோத், முரளி, மாவட்ட செயலாளர்கள் வெள்ளப்பாண்டி, ராமகிருஷ்ணன், சேவாதளம் அனிஸ், நெல்லை மாவட்ட பொதுஜன பொதுநலச்சங்கம் தலைவர் முகமது அயூப், சையது முகமது சேட், திராவிட தமிழர் கட்சி மீனா, திருக்குமரன், சுந்தர், தமிழ் புலிகள் தச்சை மாடத்தி, வள்ளுவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்ப பெறக் கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொழிலாளர் விடுதலை முன்னணி செல்வராஜ் நன்றி கூறினார்.
தலையிடாதே, தலையிடாதே, வக்பு நிர்வாகத்தில் தலையிடாதே, வக்பு நிர்வாகத்தில் தலையிடாதே, தலையிடாதே, தலையிடாதே. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, பாசிச அரசு, பாசிச அரசு, பாசிச அரசு, பாசிச அரசு, தலையிடாதே, தலையிடாதே. இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தில், இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தில் தலையிடாதே, தலை.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.